முன்னொரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விவசாயி தான் ரெண்டு மனைவிகளோடு வாழ்ந்து வந்தான். முதல் மனைவிக்கு வயசானதுனால பார்க்க அழகு குறைவா தெரியறா. அதனால இன்னொரு அழகான பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். முதல் மனைவி பேரு ஸ்டெல்லா. ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட மனைவியோட பேரு பெல்லா. அந்த காலத்துல ரெண்டு திருமணம் செய்யறது ரொம்ப சகஜம். ஸோ ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் தான் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு சில வருடங்கள் கடந்தும் பெல்லா தான் அழகு மேல ரொம்ப கர்வம் கொண்டா. அதனால ஸ்டெல்லா கிட்ட கோவமா கொடூரமா நடந்துக்கிட்டா. ஒரு நாள் பெல்லா கோவமா, யார் ஏன் மேக்கப் கிட்ட தொட்டா, ஏம்மா என்னாச்சு அப்படின்னு ஸ்டெல்லா கேட்க, இதை யார் பயன்படுத்தினா அப்படின்னு கேட்க, நான் தான் பயன்படுத்தினேன், உனக்கு பிடிக்காட்டி இனிமே இதை நான் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்ல, பெல்லா ஸ்டெல்லாவை பார்த்து, நீ பிச்சைக்காரின்னு தான் நினச்சேன், நீ திருடியும் கூட அப்படின்னு சொல்ல ஸ்டெல்லா அழுதுகிட்டே போயிடுறா. ஒரு முறை அந்த விவசாயி ஸ்டெல்லா ஸ்டெல்லா அப்படின்னு கூப்பிட, ஸ்டெல்லா வர, ஐயோ குழப்பத்தில் உன் பேரை சொல்லிட்டேன், நான் பெல்லான்னு தான் கூப்பிட நினச்சேன் அப்படின்னு சொன்னான். அவள் அவள் ரூமில் மேக்கப் பண்ணிட்டு இருப்பா, ஏதாவது வேலைன்னா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, பெல்லா இதை கேட்டுட்டு, என்ன நான் இல்லாதப்போ என்னை பற்றி தப்பு தப்பாக போட்டு கொடுத்துட்ருக்கியா அப்படின்னு கேட்க, அந்த விவசாயி ஸ்டெல்லாவை பார்த்து, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு, என் அழகு மனைவி பெல்லா, நீ ஏன் அந்த அவலட்சமான பொண்ணுக்கிட்ட போய் சண்டை போடுற, நான் நாளைக்கு காட்டுக்கு போகிறேன், வரும்போது உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவ, எனக்கு நிறைய கோல்ட் ஜுவல்ஸ்லாம் வேணும், நீங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. ஸ்டெல்லா கிட்ட அதே போல் கேட்குறான், உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்க, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறா. மேலும் ஸ்டெல்லாக்கு அதிகமான வேலையை கொடுத்து அதை செஞ்சு முடிக்கும்படி கட்டாயப்படுத்துகிறா பெல்லா. இவங்க என்கிட்ட நடந்துக்கிற விதம் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் எங்கே போவேன், இங்கே இருக்கவும் முடியலை, பேசாமல் காட்டுக்கு போய் அங்கேயே வாழலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறா ஸ்டெல்லா. அந்த ராத்திரியே வீட்டை விட்டு கிளம்புறா. விடியும் போது ஒரு காட்டுக்குள்ளே கண் முழிக்கிறா. அப்போ ஒரு குப்பை படிஞ்ச ஒரு மரத்தை பார்க்குறா. இப்படி இருந்தா அந்த மரம் எப்படி மூச்சு விடும், அதுக்கு சிரமமா இருக்குமேனு சுத்தப்படுத்துறா. அப்போ அந்த மரம், இந்த வழியா போ, உன் கவலை தீரும் அப்படின்னு சொல்லுது. அப்படியே நடந்து போற வழியில ஒரு வாழை மரம் அந்த வாழைத்தாரோட சும்மா தாங்க முடியாம ஒடியிற போல கஷ்டப்பட்டுட்டு இருந்ததாம். அதுக்கு ஒரு குச்சியை நட்டு வச்சு அது ஒடியாம நிக்க வைக்கிறா. அந்த வாழை மரம் அவளை பார்த்து, இந்த வழியா போ, ஒரு மந்திர குளம் இருக்கும், ஒரு முறை அதுல மூழ்கி எந்திரி, உன் கஷ்டம் எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்றா. அதே போல அந்த குளத்துக்கு போறா, மூழ்கி எந்திரிக்கிறா. ஒரு முறை அவ மூழ்கி எழுந்திரிச்சதும் அவளுடைய இளமை திரும்பிடுச்சு.
அதனால திரும்ப வரும்போது அந்த வாழை மரத்துக்கிட்ட நன்றி சொல்றா. உன் நல்ல மனசுக்கு தான் இந்த உயர்வு உனக்கு கிடைச்சது அப்படின்னு அது சொல்லுது. மேலும் முதல்ல பார்த்த மரத்தை பார்த்து நன்றி சொல்லலான்னு போகும்போது அது ஒரு மந்திர பானையை கொடுத்து, உன் கை இதில் விடும் பொழுது உனக்கு நல்ல விலை உயர்ந்த துணிகளும் நகைகளும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. ஸ்டெல்லா வீடு திரும்பும்போது பெல்லா, இப்படி நீ இப்படி மாறின, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு கேட்குறா. நடந்ததை அவ யதார்த்தமா சொல்லிடுறா. இதை நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லறா. இதை கேட்ட பெல்லா, நான் ஒன்றும் உன்ன மாதிரி பிச்சைக்காரி கிடையாது, நான் போய் தனியாக எனக்கு தேவையானதை வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு பக்கமாக போறா. மேலும் திரும்பவும் அந்த மரம் குப்பையா கிடக்குது. அதை அவ கண்டுக்கவே இல்லை. வாழை மரத்துல சும்மா தாங்க முடியாம ஒடிஞ்சு கிடக்கிறத பாக்குறா. அப்பையும் அதை சரி பண்ணவே கிடையாது. அது உதவி கேட்டும் கண்டுக்காம ஒழுங்கா குளம் எங்க இருக்கு அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லறா. வாழை மரமும் அதுக்கு வழிகாட்டுது. அந்த குளத்துல மூழ்கி எழறா. முன்ன காட்டிலும் ரொம்ப அழகா பெல்லா மாறிடுறா. ஆனா அவ பேராசையால பல முறை மூழ்கி எழுறா. கிட்டத்தட்ட அவ பல முறை மூழ்கி எந்திரிச்சதும் அவ நூறு வயசு கிழவி போல ஆகுறா. கடைசியில இறந்தே போயிடுறா. அவளுடைய பேராசை தான் இப்படி ஒரு கஷ்டத்தை அவளுக்கு கொடுத்துருக்கு. விவசாயி அவன் வீட்டுக்கு திரும்புறான். அப்போ ஸ்டெல்லாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாகறான். மேலும் பெல்லாங்கிற நினைப்பே இல்லாம மறந்தும் போயிடுறான். பின்ன ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழ்றாங்க. பெல்லாக்கு ஏற்பட்ட நிலைமைக்கு காரணம் அவளுடைய இரக்கம் இல்லாத ஒரு குணம்தான். அதே போல ஸ்டெல்லாக்கு கிடைச்ச பரிசுக்கு காரணம் அவளுடைய இரக்க சுபாவம் தான். இதுதான் பைபிள்லையும் போட்டிருக்கு. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆமென்.